வணக்கங்க. நான் ஒரு தாமரை பூக்கள் நிறைந்த ஒரு குளத்துக்கு போயிருந்தேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய தாமரை பூக்கள் பூத்து இருந்துச்சு. இதில் பாருங்கள், தாமரையிலேருந்து இலையில வந்து தண்ணி ஊட்டாதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக பாருங்கள், எவ்வளோ தெரிச்சு ஓடுதுன்னு. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தாமரை பூக்கள் வந்து பூத்துருக்குல்ல, அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பூ பூவெல்லாம் உதிர்ந்ததுக்கப்புறம் மொட்டா மொட்டு, அப்புறம் பூ, அதுக்கப்புறம் உதிர்ந்ததுக்கப்புறம் அந்த காய் மாதிரி வரும். தாமரை முத்துன்னு சொல்லுவாங்க. இந்த தாமரை முத்துக்கள் வந்து கொஞ்ச நாள் கழித்து அங்கே பக்கத்தில் பாருங்கள், அந்த கவுந்துருக்கு பார்த்தீங்களா கீழே, அந்த ஜூம் பண்ணி பாட்டுங்க, இந்த மாதிரி கவுந்துரும். அந்த முத்துக்கள் கொஞ்ச நாள் கழிச்சு கவுந்துரும். அப்போ கீழே வந்து பழையபடி தண்ணிக்குள்ளே வந்து அந்த விதை விழுந்துரும். இந்த தாமரை பூவானது பூவு மொட்டு வந்து பூவாகும், பூ வந்து இந்த மாதிரி இதாகும். அதுக்கப்புறம் வந்து அது கவிழ்ந்து கீழே விழுந்துரும். ஆனால் மனுஷனுடைய பேராசையை பார்த்தீங்களா, வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்கள், இயற்கையாக அந்த மாதிரி தாமரையோட முத்துக்கள் வந்து கீழே பூராமே விழுந்துடும். அது பழையபடி முளைச்சி வரும். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, பூராமே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா பிடுங்கி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. பூராமே எவ்வளோ பிடுங்கி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, கும்பல் கும்பலாக பிடுங்கி போட்டிருக்காங்களா. இது ஏன் பிடுங்கி போட்டிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து இந்த தாமரை முத்துக்களை வந்து நம்ம கழுத்தில் வெள்ளியோட சேர்த்து நம்ம கோர்த்து போட்டுக்கிட்டால் தாமரை முத்து மாலைகள் வந்து ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் இருக்கும். ஆனால் லட்சுமி கடாட்சம் இருக்கும், ரொம்ப நல்லது அப்படின்றதான் ஐதீகம். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் அது என்ன அப்படின்னா, மனிதன் வந்து மனிதன் வந்து என்ன அப்படின்னா அவனுக்கு தேவையான பொருட்களை அவனே வந்து பிடுங்கிட்டாங்கன்னா, இப்போ எனக்கு தேவை அப்படின்னா அதில் ஒரு ஏகப்பட்ட இது இருக்குது, ஒரு பத்து ஒரு நாலஞ்சு பிடுங்கினா எனக்கு ஒரு மாலை சரியாயிரும். ஆனால் அதை வந்து வியாபாரமாக்கிறதுனால இப்போ இந்த குளத்தில் இருக்கிற பெரும்பாரியான முத்துக்கள் எல்லாம் விலை போயிடுச்சு. ஆமாம், அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே உற்பத்தியாகிற அந்த தாமரை முத்துக்கள் இங்கே கிடைக்காது. தாமரை கொஞ்சம் நாள்ல அழிஞ்சிரும். ஆமாங்க, iyarkai அழிகிறதுக்கு காரணம் மனுஷனுடைய பேராசை தான். ஆமாம், இயற்கையை நேசிப்போம், இயற்கையோட இணைஞ்சு இணைஞ்சு வாழ்வோம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி.